ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். aari work பொறுத்தவரையிலையும் நம்ம ஒரு சாரி ப்ளவுஸில் நம்ம ஒரே மாதிரியான ஒரு டிராயிங் வரைய வேண்டிய சுச்சுவேஷன் வருது அப்படின்னா நமக்கு நேரடியாக துணியில் ட்ரேஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு சின்ன போர்டு ஏதாவது எடுத்து நீங்கள் அதில் வரைஞ்சி கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து துணியில் வரைஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி ஒரு சின்ன டிசைன் நான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், ரோஸ் மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இதுவும் நான் இந்த மாதிரி பேப்பரில் மட் போர்டில் கட் பண்ணி தான் அதை ட்ரேஸ் பண்ணி நான் வந்து செஞ்சேன். ஸோ நீங்கள் இது கூடவுமே உங்களுக்கு வரையவே தெரியல, சுத்தமாகவே வரைய தெரியாதுன்னா நெட்டில் இருந்து நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துகிட்டு கார்பன் வச்சு ட்ரேஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸை வந்து உங்களுக்கு பிடிச்சமான டிசைன்ஸு, இது வந்து லோட்டஸ் தான் கிடையாது, ஒரு ரோஸாக இருக்கலாம், இல்லை லீஃபாக இருக்கலாம், மேங்கோ பேட்டர்னாக இருக்கலாம், எனி சைஸு உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அதை வந்து நீங்கள் ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி வரைஞ்சி கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆர்டர் வந்தும்போது உங்களுக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் எடுத்து டிசைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு ஒரு டிசைன் வந்து நெக்கு பேட்டர்ன் போட போகிறோம் அப்படின்னும் போது இந்த மாதிரி நம்ம வரைஞ்சி கட் பண்ணிவிட்டு அதை வச்சு வச்சு நம்ம அவுட்லைன் ட்ராயிங் பண்ணிட்டோன்னா எல்லா டிசைனுமே ஒரே சைஸுக்கு இருக்கும். வேறு வேறு சைஸு நம்ம நேரடியாக ட்ராயிங்கை வந்து துணியில் வரையும் போது சைஸ் மாறுபடும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து அதை வரைஞ்சோன்னா நமக்கு சைஸே மாறாது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் கட் பண்ணிவிட்டு வரைஞ்சி காட்டுறேன், நீங்களே பாருங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் சென்டரில் இப்படி வச்சு நல்லா டைட்டாக இப்படி பிடிச்சிக்கோங்க. இதை பேப்பரில் கூட நம்ம வரைஞ்சி கட் பண்ணி வைக்கலாம். அப்படி வரைஞ்சி கட் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம பின் பண்ணிக்கலாம். இந்த சென்டரில் வந்து குண்டு பின், அதாவது குண்டூசி இருக்குது இல்லையா, அதை குத்திட்டு நீங்கள் வரையும் போது ஈஸியாக இருக்கும். ஆனால் பேப்பரில் வரைகிறது வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக கிழிஞ்சு போயிடும், நம்ம எடுத்து வச்சு யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி சின்ன போர்டு, இது என்னென்னா ஸ்ரீலங்காவில் வந்து பால் பவுட்ரு தான் நாங்கள் அதிகமாக வாங்குவோம். இப்போ அது மேலே வர பெட்டியை தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு போடுற அந்த கவர் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் திங்ஸ் வாங்குகிற அந்த போர்டு கூட நீங்கள் எடுத்து வச்சு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம த்ரீ டி ஒர்க்கெல்லாம் செய்யும் போது இந்த மாதிரி நம்ம வரைஞ்சி இன்னொரு கிளாத்தில் செஞ்சு தான் அதை கட் பண்ணி தான் நம்ம வந்து சாரி ப்ளவுஸில் அட்டாச் பண்ண வேண்டியது வரும். ஸோ த்ரீ டி ஒர்க்குக்குமே நம்ம இப்படி தான் செய்யணும். த்ரீ டி ஒர்க்கு வந்து அடுத்த வீடியோவில் இதை வந்து எப்படி ஒரு ஃப்ளவராக கன்வெர்ட் பண்ணி செய்கிறது அப்படின்றத நான் வேறு வேறு வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங். பாய்.